இந்த உலகத்திலே எத்தனையோ மொழிகள் இருக்கும், எத்தனையோ கோடி வார்த்தைகள் இருக்குது. அதில் திகட்டாத வார்த்தைகள் ஒரு சிலவை மட்டும்தான். அந்த வார்த்தையை பேசாத கவிஞனும் இல்லை, கவியும் இல்லை. அந்த வார்த்தை இல்லாமல் இந்த உலகமும் இல்லை. அப்படி என்ன வார்த்தைன்னு பார்க்குறீங்களா? 1000 முறை சொன்னாலும் திகட்டாத ஒரே ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை? பெண். ஆமாங்க, இந்த உலகத்தில் பெண்ங்கிற வார்த்தைக்கு இணையான சொல், வேறு அழகான சொல் எத்தனையோ இருந்தாலும் இந்த அளவுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு இணையான ஒரு வார்த்தை வாங்க பார்க்கலாமா? பேதை, பொதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, அணங்கு, ஆடவள், ஆட்டி, இளம்பிள்ளை, இணையாள், கந்தை, கரிகை, கோதை, சிறுமி, சுந்தரி, சுரிக்குழல், தையல், நல்லாள், நாரி, நுண்ணிடை, பாவை, பூவை, பொண்டு, மகுடு, மகள், மடவிரல், மடவோள், மாந்து, மாயோள், மணினி, மீன், வஞ்சனி, வஞ்சி, வனிதை, தங்கை, மதங்கி, யுவதி, விரவு. எவ்வளோ பேர் பார்த்தீங்களா? எவ்வளோ பெயர், அழகான பெயர் தமிழில் இருக்குது. இதெல்லாம் பெண்ணுக்காக இருக்குது. அப்படிப்பட்ட பெண்களை பற்றி இனி ஒவ்வொரு வாரம் நம்ம பார்க்க போகிறோம். பெண்களுக்காக ஒரு புதியதாக ஒரு பதிவு நம்ம தொடங்க இருக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை, இதுவரைக்கும் நீங்கள் அறியாத விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி உறவுகளே. நான் உங்கள் ஏஎஸ்.